வணக்கம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய இந்த வீடியோவில் வந்து செய்திகள் இடம்பெற மாட்டாது, அதற்கு பதிலாக ஒரு செய்தி ஆய்வு. அதாவது பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் நேற்று அமெரிக்காவுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்தவர் தானே. அந்த சந்திப்பு சம்பந்தமாக சில முக்கியமாக நாங்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்களின் தொகுப்பை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏனென்று சொன்னால் இது வந்து ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மிக முக்கியமான ஒரு சந்திப்பு.
Today it's my privilege to welcome the Prime Minister of a very special place, the United Kingdom.
ஒரு பக்கம் ரஷ்ய உக்ரைன் யுத்தம் ஒரு பாதியில் வந்து நிற்கிது, அது சம்பந்தமாக கதைக்கோணும். ரெண்டாவது வந்து பிரித்தானியாவுக்கு மேலே இருபத்தி ஐந்து சதவீதம் டரிஃப் போட்டிருக்கிறார், அதை பற்றி கதைக்கோணும். எனவே இந்த ரெண்டு விஷயங்களையும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் எவ்வளவு பக்குவமாக, எவ்வளவு நுட்பமாக, எவ்வளவு அரசியல் ஞானத்தோட கதைச்சு இந்த பிரச்சனையை டீல் பண்ண போறார், எப்படி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை எதிர்கொள்ள போறார் என்றது மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. எல்லா ஊடகங்களையும் செய்தி போடப்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னால், பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அமெரிக்காவுக்கு போய் திரும்பி வரும்போது வெற்றியோட வருவாரா அல்லது வெறுங்கையோட வருவாரா என்று சொல்லி எல்லா ஊடகங்களையும் செய்தி போடப்பட்டிருந்தது. இதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னு சொன்னால், அண்மை காலமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எடுத்துக்கொண்டு வர நடவடிக்கைகள் வந்து அவர் எடுக்கின்ற தீர்மானங்கள், அறிவிக்கின்ற அறிவிப்புகள் எல்லாமே வந்து அதிரடியாக இருக்குது. எல்லாமே அதிரடி தான். உலக நாடுகளை வந்து நடுங்க வச்சிருக்குது. அந்த உலகத்தினுடைய அமைப்புன்றது தானே உலக ஒழுங்குன்னு சொல்லி அதே வந்து தலைகளாக மாற்றுற அளவுக்கு அவருடைய முடிவுகள் இருக்குது. அவர் நண்பர்கள் பார்க்கையில, எதிரிகள் பார்க்கையில, பெரிய நாடு சின்ன நாடு ஒன்றையுமே பார்க்கையில எல்லா நாடுகளையும் கிட்டத்தட்ட ஒரு சண்டைக்கு போகிற மாதிரி தான் இருந்து கொண்டிருக்கிறார். அப்போ வந்து இப்போ கடந்த காலங்களில் இதுக்கு முதல், அதாவது பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் நேற்று சந்திக்காக்கு முதல், இதுக்கு முதல் வேறு நாடுகளுடைய ஜனாதிபதி மாரும் பிரதமர் மாரும் போய் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்திச்சவே. ஆனால் அவர்களுடைய சந்திப்புகள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட தோல்விதான் முடிஞ்சது. கிட்டத்தட்ட தோல்விதான், பெரிய அளவில் வெற்றி என்று சொல்ல முடியாது. அதுக்கு நல்ல உதாரணம் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் போய் சந்திச்சவர் முதல் நாள். ஆனால் அந்த சந்திப்பு வந்து பெரிய அளவில் வெற்றி பெறையில. அங்கேயும் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய ஆதிக்கம் தான் இருந்தது. அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊடக சந்திப்பு நடத்தும் போதும் கூட அல்லது பேச்சுவார்த்தை மேசையிலையும் கூட டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருந்தது. கிட்டத்தட்ட ட்ரம்ப் சொன்னதை மைக்ரோன் கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டு வந்துட்டார் என்ற ஒரு விமர்சனம் தான் பிரெஞ்சு ஊடகங்களையும் ஆங்கில ஊடகங்களையும் வைக்கப்பட்டது. இப்படியான ஒரு பின்னணியில பிரித்தானியால இருந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அமெரிக்காவுக்கு போறார், வாஷிங்டனுக்கு போறார். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டேர்ம், இப்பதான் அவர் முதல் முறையாக பிரதமராக வந்திருக்கிறார். ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு வந்து அது செகண்ட் டேர்ம், இரண்டாவது தடவை ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். எனவே அமெரிக்க ஜனாதிபதி பெரிய ஆளா, பிரித்தானியாவினுடைய பிரதமர் பெரிய ஆளா என்றது ஒரு இங்க இருக்கக்கூடிய கேள்வி. இந்த பேச்சுவார்த்தையில யாருடைய கை ஓங்கும், யாரை யார் வெல்வார்கள், யாரை யார் ஆளுகை செலுத்துவார்கள் என்று சொல்லி ஒரே பரபரப்பு, ஒரே பரபரப்பு. இதுக்கு ஒரு வரலாற்று பின்னணியும் இருக்கு. எங்கள் எல்லாருக்குமே தெரியும் பிரித்தானியாவுக்கு வரலாற்று ரீதியாக எவ்வளவு ஒரு பெருமையும் எவ்வளவு ஒரு செழுமையும் இருக்குன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் உலகத்தில் வந்து சூரியன் அஸ்தமிக்காத நாடு பிரித்தானியான்னு சொல்லுவோம். இந்த பிரித்தானிய சாம்ராஜ்யம்ன்றது உலகத்தையே கட்டி ஆண்டது. அமெரிக்கா கூட பிரித்தானியாவிடமிருந்து விடுதலை பெற்றதுதான். பிரித்தானியாவிலிருந்து போனாக்கெல்லாம் அமெரிக்கர்கள் இன்றைக்கு இருக்கணும். எனவே வந்து எப்படியே பார்த்தாலுமே எப்படி பார்த்தாலுமே அமெரிக்காவினுடைய வரலாறு வந்து இருநூற்றி ஐம்பது வருஷங்கள் மட்டும்தான். ஆனால் பிரித்தானியாவினுடைய வரலாறு அப்படி இல்லை, பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் வரலாறும் இங்கே இருக்கிற கட்டிடங்களே ஆயிரம் வருடங்கள் பழமையான கட்டிடங்கள், பழைய விஷயங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. எனவே வந்து எப்படி பார்த்தாலுமே பிரித்தானியா தான் உலகத்தில் மிகப்பெரிய மிக முக்கியமான ஒரு பெரிய வல்லரசு நாடு. எனவே இந்த நாட்டினுடைய ஒரு பிரதமர் அமெரிக்க ஜனாதிபதிக்கு முன்னால் போய் மண்டியிடுவாரா என்றது மிகப்பெரிய கேள்வி. எனவே பிரித்தானியாவினுடைய பிரித்தானிய சாம்ராஜ்யத்தினுடைய இந்த கௌரவத்தையும் மதிப்பையும் இந்த ஒரு மேலாதிக்க தன்மையையும் வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அமெரிக்காவில் போய் விட்டு கொடுத்துருவாரா இல்லையான்னு சொல்லி ஒரே பரபரப்பு. எல்லா ஊடகங்களையும் இந்த செய்தி வந்துட்டே இருந்தது. ஆனால் முடிவு என்னன்னு சொன்னால் அப்படி எதுவுமே நடக்கல. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் போய் வெற்றி பெற்று மிக லாவகமாக, மிக ராஜதந்திரமாக, மிக இணக்கமாக பேசி எல்லா வகையிலையும் பேசி வெற்றியோட திரும்பி இருக்கிறார். இதுதான் செய்தி. இப்ப நேற்றில இருந்து எல்லா ஊடகங்களும் எல்லா ஊடகங்களும் இவ்வளோ காலமாக அவரை விமர்சித்து கொண்டு வர ஊடகங்கள் கூட எல்லா ஊடகங்களும் அவரை வந்து பாராட்டி கொண்டு வரதையும் அவரை பற்றி புகழ்ந்து எழுதி கொண்டு வரதையும் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ உள்நாட்டுக்குள்ளே எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அது வேற பிரச்சனை. இங்கே பொருளாதார பிரச்சனைகள் அது இதுன்னு சொல்லி ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் சர்வதேச ரீதியாக போய் எங்களுடைய நாட்டினுடைய பிரதமர் போய் வெற்றி பெற்று கொண்டு வாரது வந்து ஒரு பேச்சுவார்த்தையை வந்து ஒரு லாவகமாக கையாண்டு கொண்டு வாரது வந்து உண்மையிலேயே வந்து எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. அந்த வகையில் நேற்றைய சந்திப்பில் இடம்பெற்ற ஒரு சில முக்கியமான விடயங்களை பற்றி இதில் பார்க்க போகிறோம். முதலாவது எங்கே ஆரம்பிக்குதுன்னு சொன்னால் கை குலுக்கிறது இல்லை, ஹேண்ட் ஷேக்கில் ஆரம்பிக்குது. அப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால் வெள்ளை மாளிகை இருக்குது தானே, வெள்ளை மாளிகையினுடைய வாசல்ல வந்து ட்ரம்ப் வந்து நின்று நிற்கிறார். அப்போ ஒரு கார் ஒன்று வருது. கார்ல இருந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இறங்கி வந்து கை குலுக்கிறார். இந்த கை குலுக்கிற சம்பந்தமாக நிறைய ஊடகங்கள்ல செய்தி வந்திருக்குது. நாங்கள் யோசிப்போம், ரெண்டு பேர் சந்திக்கக்குள்ள கை குலுக்கிறது நோமல் தானே, இதுல என்ன கிடக்குன்னு பார்த்தா அப்படி இல்லை. இந்த ஊடகங்கள் இருக்கக்கூடிய உளவியலாளர்கள், உளவியல் எழுத்தாளர்கள், இதுகள் இவர்கள் எல்லாம் என்ன செய்யணும் என்று சொன்னால் இந்த கை குலுக்கிறது, முதுகுல தட்டுறது, ரெண்டு பேரும் ஒன்றா கதைச்சு கொண்டு போகிறது, இந்த மாதிரியான சில விஷயங்களை சில இந்த மாதிரியான விஷயங்களை அவதானித்து அதுக்கு பின்னால் இருக்கிற உளவியல் செய்திகள் என்ன, இது என்னத்தை வெளிப்படுத்துது, இதுல இருந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னன்னு சொல்லி அக்கு ஒரு ஆணிவராக விளங்கப்படுத்தினோம். அதெல்லாம் வாசிக்கிறதுக்கு சுவாரஸ்யமான விஷயங்கள். அப்போ நேற்று வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் கை குலுக்கினதுல என்ன விஷயம் இருக்குன்னு சொன்னா, அதுக்கு முதல் நாள் வந்து மேக்ரோன், பிரெஞ்சு ஜனாதிபதி மேக்ரோன் போய் கை குலுக்கைக்குள்ள மேக்ரோன் கையை பிடிச்சி பதினஞ்சு செகண்டுக்கு குலுக்கினவராம். பதினஞ்சு செகண்ட். அதில் வந்து நிறைய அந்நியோன்னியமும் ஒரு பயப்படாத தன்மையும் இவரை வந்து என்னால் ஈஸியாக வென்ற முடியும் அந்த ஒரு தன்மை தானே இருந்ததாம். ஆனால் நேற்று கியர் ஸ்டாமர்ட்ட கையை பிடிச்சி குலுக்கைக்குள்ளே வந்து ஒரு ஃபியூ செகண்ட், ரெண்டோ மூணு செகண்ட் மட்டும் குலுக்கி போட்டு பேசாமல் விட்டுட்டார். அது வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கொஞ்சம் நர்வஸாக இருந்தது, கொஞ்சம் பதட்டமாக இருந்ததை காட்டுதுன்னு சொல்லி நிறைய ஊடகங்களில் செய்தி போடப்பட்டிருக்குது. அப்போ கியர் ஸ்டாமர் அவர்களை கண்டுட்டே ட்ரம்ப் வந்து கொஞ்சம் பயப்பட்டுட்டார், கொஞ்சம் பதட்டமாயிட்டார் என்ற மாதிரி ஊடகங்களில் செய்திகள் போட்டிருக்கணும். அதுக்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால், இங்கால கியர் ஸ்டாமர் அவர்கள் அதிரடியான சில அறிவிப்புகளை விட்டவர். என்ன சொன்னவர் என்று சொன்னால், இப்போ இந்த யுத்தத்துக்கு வந்து இந்த ஐரோப்பிய நாடுகளை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் தலைமை தாங்குவோம், எங்களுடைய பிளேன்கள் வந்து உக்ரேனிய வானத்தில் பறக்கும், எங்களுடைய சப்பாத்துக்கள் வந்து உக்ரேனிய மண்ணை மிதிக்கும் என்று சொல்லி அதிரடியான கருத்து சொல்லியிருந்தவர். அதோட நாங்கள் தலைமை தாங்கி இதை நடத்துவோம் என்று சொல்லி மிக தைரியமாக சொல்லியிருந்தவர். அப்போ ஏனைய ஐரோப்பிய நாடுகள் வந்து தைரியமாக யார் முன்னுக்கு போகிறது என்ற ஒரு கேள்வியில் இருக்கும்போது பிரித்தானியா அதுக்கு தலைமை தாங்க போறோம் என்று சொன்னது, கியர் ஸ்டாமர் அவர்கள் அதுக்கான அறிவிப்பை விட்டது வந்து உண்மையிலேயே ஒரு தைரியமான அறிவிப்பு. எனவே அது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்குன்னு தானே. எனவே அதெல்லாம் மனசுல வச்சுக்கொண்டு தான் கொஞ்சம் பதட்டமாக இருந்தாரோ என்று சொல்லி ஆய்வுகளில் சொல்லப்படுது. சரி என்று ஆஃபீஸுக்குள்ளே போயினோம். இப்போ வந்து அந்த ஓவல் ஆஃபீஸுக்குள்ளே வந்து உலக ஊடகவியலாளர்கள் நிற்கணும். பிரித்தானிய ஊடகவியலாளர்கள், அமெரிக்க ஊடகவியலாளர்கள் மற்றும் உலக ஊடகவியலாளர்கள் எல்லாரும் பார்த்து நிற்கத்தக்கதாக லைவில் நேரடி ஒளிபரப்பு போய் கொண்டிருக்குது. லைவில் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமர் அவர்கள் இருக்கிறார், இங்கால அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இருக்கிறார். அப்போ ஊடகவியலாளர்கள் ஒன்றென்று கேள்விகளை கேட்கணும். அப்படி கேட்க ஆரம்பிக்கும் போதே திடீரென்று யாருமே எதிர்பார்க்காத மாதிரி, யாருமே எதிர்பார்க்காத விதத்தில் திடீரென்று பிரதமர் கியர் ஸ்டாமர் அவர்கள் தன்னுடைய பொக்கெட்டுக்குள்ள கை வச்சு ஒரு கடிதம் ஒன்றை வெளியில் எடுக்கிறார். அப்போ டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து சரியான ஆச்சரியமா பார்க்கிறார். அதுக்கு முதலே அவருடைய முகத்துல வந்து ஒரு மாறுதல் வந்தது. என்னென்னு சொன்னா, என்னென்று கதைச்சு கொண்டு கேட்கல, திடீரென்று இதுக்குள்ள கையை விடுறாரு என்று சொல்லி அப்ப பார்த்தா அது ஒரு கடிதம். அந்த கடிதத்தை சொல்றார்.
It is my pleasure to bring um, from His Majesty the King um, a letter. He sends his best wishes and his uh, regards, of course, uh, but he also asked me to bear this letter and bring it to you. Uh, so can I present the letter from the King to you?
இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு கடிதம். கிங் சார்ல்ஸ் அவர்களால் எழுதப்பட்ட கடிதம். உங்களை வந்து நாங்கள் பிரித்தானியாவுக்கு வரவேற்கிறோம். அதாவது வந்து எப்படி வரவேற்கிறோம் என்று சொன்னால் ஸ்டேட் விசிட், அதாவது அரசு முறை பயணமாக வர சொல்றார், ஸ்டேட் விசிட்டாக வர சொல்றார் என்று சொல்லி சொன்ன உடனே எல்லாருக்குமே ஷாக், எல்லாருக்குமே ஆச்சரியம். ஏன்னு சொன்னா ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியோ பிரதமரோ அவரை வந்து இன்னொரு நாட்டுக்கு, மிக முக்கியமாக பிரித்தானியாவுக்கு வந்து இந்த ஸ்டேட் விசிட்ன்றது ஒரு காத்தான் அழைக்கப்படுறது, ஒரே ஒரு காத்தான். அவர் ரெண்டு தரம் ஜனாதிபதியாக வரலாம், மூன்று தரம் ஜனாதிபதியாக வரலாம். ஆனால் ஸ்டேட் விசிட்ன்றது ஒரு காத்தான் நடக்கும். ஏன்னு சொன்னால் அது அவ்வளவு ஒரு சிறப்பானது, அவ்வளவு அற்புதமானது. ஸ்டேட் விசிட்ன்றது சாதாரணமான விஷயமே இல்லை. இந்த ஸ்டேட் விசிட் எப்படி நடக்கும், அதுவும் பிரித்தானியாவில் எப்படி நடக்கும் என்று சொல்லி நான் உங்களுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். ட்ரம்ப் அவர்கள் வரும்போது அதை பற்றின ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். ஏன்னா அதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எனவே பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய அரச விருந்து என்றது அது சாதாரண விருந்தே இல்லை, அதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். எனவே அப்படியான ஒரு விருந்து உலகத்தில் இரண்டாவது தடவையாக ஒரு நபருக்கு கிடைக்குது என்று சொன்னால் அது வேறு யாருமே இல்லை, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். சரி, அப்போ எதுக்கு கிங் சார்ல்ஸ் வந்து இப்போ இரண்டாவது தடவையாக அவரை ஸ்டேட் விசிட்டுக்கு கூப்பிடணும்னு சொன்னால் எதற்காக இந்த அழைப்புதல் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுவும் நேரடியாக அவருடைய கையெழுத்து போட்டு அந்த அழைப்புதல் எதுக்காக என்று சொன்னால், அங்கே தான் இருக்குது மிகப்பெரிய ராஜதந்திரம். பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சாணக்கியத்தனமான ஒரு நகர்வு என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை வந்து யாராவது கட்டுப்படுத்தணும், யாராவது கட்டுப்படுத்தணும். அவருக்கு வந்து அவர் செய்கிறது பிழை, இப்படியான தீர்மானங்கள் எடுக்கிறது பிழை, சும்மா சும்மா நீங்கள் கனடாவோட கொழுவுறீங்கள், சும்மா சும்மா மெக்சிகோட சண்டை பிடிக்கிறீங்க, எல்லா நாட்டுக்கும் தரீஃப் விதிப்போம் என்று சொல்றீங்கள், இந்த நடவடிக்கை வந்து பிழை என்று சொல்றதுக்கு யாராவது ஒரு ஆள் பெறணும். ஆனால் அப்படியான தைரியம் இந்த உலகத்தில் யாருக்காவது இருக்கான்னு கேட்டால் யாருக்குமே இல்லை, யாருக்குமே இல்லை. உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கியை பார்த்து டிக்டேட்டர், அதாவது வந்து என்னது சர்வாதிகாரி என்று சொல்லி சொன்னவர் சொன்னது. ஆனால் உலக நாடுகள் எல்லாம் கண்டிச்சது. நேரடியாக ட்ரம்புக்கு போய் சொல்றதுக்கு யாருக்குமே தைரியம் இல்லை. ஆனால் பிரித்தானியா அந்த ரோலை எடுத்தே ஆகணும், எடுத்தே ஆகணும். அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த உலகத்துல அந்த பிரித்தானிய சாம்ராஜ்யம் இருக்கு தானே, அதுக்குரிய அர்த்தம் வந்து இல்லாமல் போயிடும். எனவே வந்து ட்ரம்பை கட்டுப்படுத்தணும் என்று சொன்னால் சில நகர்வுகளை வந்து டெக்னிக்காக மேற்கொள்ளணும். அதுக்கு செய்யப்பட்ட மிகச்சிறந்த ஒரு நடவடிக்கை தான் இந்த அரசருடைய அழைப்பு. எனவே அதை வந்து ட்ரம்ப் அவர்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறார். இப்போ இரண்டாவது ஸ்டேட் விசிட் வந்து இந்த வருஷம் நடக்க போது அது மிக கோலாகலமாக மிக பிரம்மாண்டமாக நடக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இது பிரித்தானிய அரசாங்கத்துக்கு கிடைத்த, பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு கிடைத்த முதலாவது வெற்றி. ரெண்டாவது வந்து ஊடக சந்திப்பில் வந்து ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றார், நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல டீலை போடலாம், நாங்கள் ஒரு நல்ல ஒரு டீலுக்கு வரலாம் என்று சொல்லி, அதாவது இந்த இருபத்தி ஐந்து சதவீத இதற்கு தானே டரிஃப், அது வந்து இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட நல்ல விதமாக கதைச்சிருக்கிறார். அதனால தான் ஊடக சந்திப்பில் சொன்னவர், நாங்கள் வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் டீலுக்குள்ளே வரலாம் என்று சொல்லி, எங்களுடைய இரண்டு நாடுகளும் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த உன்னதமான ஃப்ரெண்ட்ஷிப் உள்ள இரண்டு நாடுகள் என்று சொன்னால் அது நாங்கள் தான், அமெரிக்காவும் யூகேயும் தான். எனவே வந்து நாங்கள் ஒரு டீலுக்கு வரலாம் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய வாயால் சொன்னவர். அப்படி சொல்ல வச்சிருக்கிறார் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். எனவே இந்த இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்புன்றது இல்லாமல் போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே ஒரு பக்கம் பாதுகாப்பு ஒப்பந்தம், மற்ற பக்கம் வியாபார ஒப்பந்தம், இந்த இரண்டிலுமே வெற்றி பெற்று வெற்றியோட திரும்பி இருக்கின்றார் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். இதுக்கிடையில வந்து இன்னும் சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பேசுகின்ற இங்கிலீஷுக்கு தான் அந்த அக்சென்ட், அவருடைய அந்த மொழிநடை, அது வந்து தனக்கு மிகவும் பிடிச்சிருக்கு என்று சொல்லி த இன்னொரு அற்புதமான ஒரு மொழிநடை, இதே மொழிநடை எனக்கு இருபது வருஷத்துக்கு முதல் தெரிஞ்சிருந்தால் நான் அப்பயே ஜனாதிபதியாக வந்திருப்பேன் என்று சொல்லியெல்லாம் ட்ரம்ப் பாராட்டினவர்.
Uh, and we look forward to welcome you in the United Kingdom. Thank you once again.
Uh, thank you very much. What a beautiful accent. I would have been president twenty years ago if I had that accent. Thank you very much.
இப்படி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் நடந்தது. அதோட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இன்னும் ஒரு வசனம் சொன்னவர் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை பார்த்து, he is a nice man, நல்ல மனிதன் தான், இருந்தாலும் டஃப் நெகோசியேட்டர் என்ற ஒரு வசனம் சொன்னவர்.
Prime Minister uh, Starmer, you've been uh, terrific in our discussions. You're a very tough negotiator, however. I'm not sure I like that, but that's okay. <laughs> Very, very special person.
அந்த டஃப் நெகோசியேட்டர்ன்றது அந்த பேச்சுவார்த்தையில் வந்து கடினமாக எதையுமே வந்து விட்டு கொடுக்காமல் சமரசம் இல்லாமல் போகிறது, அதுதான் அந்த டஃப் நெகோசியேட்டர். அது வகையில் ஒரு வகையில் பாராட்டு தான், ஒரு வகையில் பாராட்டு தான். இப்போ ஊடகங்களில் செய்தி வந்திருக்குது, நேற்றைய சந்திப்பு வந்து பெரிய டொனால்ட் ட்ரம்பும் சின்ன டொனால்ட் ட்ரம்பும் கதைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்தது என்று சொல்லி. எனவே பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு நேற்றைய அமெரிக்க சந்திப்பு மிகப்பெரிய வெற்றி. அது உள்நாட்டில் வந்து அவருக்கான மதிப்பை உயர்த்தும், இந்த ஐரோப்பிய கண்டத்தில் வந்து அவருக்கான மதிப்பை உயர்த்தும். அவர் வந்து ஒரு மிக முக்கிய புள்ளியாக கருதப்படுவார் என்று சொல்லி ஊடகங்களில் செய்திகள் வந்திருக்குது. எனவே இந்த விஷயத்தை பற்றி இன்னும் நிறையவே கதைக்க இருக்குது, நிறைய விஷயங்கள் கதைக்க இருக்குது. இந்த காணொலியில் நீண்டு கொண்டு போறதால நான் இன்னும் ஒரு காணொலியில் அதை பற்றி கதைக்கிறேன். எனவே இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
Uh, and we look forward to welcome you in the United Kingdom. Thank you once again.
Uh, thank you very much. What a beautiful accent. I would have been president twenty years ago if I had that accent. Thank you very much.